வணக்கம், நான் விமல், விமல் தையல் மிஷின் கடையிலேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து மெரிட்டில் வந்து அம்பர்லா மிஷினில் ஒரு அப்டேட், அந்த ரெட் கலரில் இருக்கு பாருங்கள், ரெண்டு பக்கமுமே வந்து பேரிங் கொடுத்துருக்காங்க. முன்னாடினா எப்படின்னா ரெண்டு பக்கம் புஷ்ஷு கொடுத்துருப்பாங்க. புஷ்ஷு கொடுத்துருக்கும் போது என்னென்னா நமக்கு வந்து அந்த மிஷினை வந்து புதுசில் மிதிக்கும் போது ரொம்ப கொஞ்சம் டைட்டாகவே இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வித்தியாசம் வந்து அந்த லோகோ எம்பளத்தில் கீழே ஒரு சின்ன பவர் ஃபைவ் அப்படின்னு போட்டு அந்த இதை போட்டிருக்காங்க. அவ்வளோதான், ரெண்டு சைடும் பேரிங் படம் இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். நீங்கள் அந்த வீலை சுற்றி பார்க்கும்போது அந்த ஃபீல் வந்து உணர முடியும். ஏன்னா நம்ம முன்னாடி புதுசு உள்ளதெல்லாம் பார்த்திங்கன்னா புது மிஷின்லாம் கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். இப்போ இதில் வந்து லேசாக கைட்டை வச்சு சுற்றினாலே அப்படி ஜல்லுன்னு போகக்கூடிய அளவுக்கு அது வந்து பேரிங் போட்டு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து புது மிஷினில் வந்து கால்கிட்ட மிதிக்க முடியாது, மோட்ரு இருந்தால் தான் மிதிக்க முடியும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மிஷின் வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான் சொல்லணும். இது வந்து நம்ம நார்மலாக உள்ள அந்த மிஷினை விட ஆயிரரூவா ரேட்டும் கூட வரும். நன்றி.